என் தம்பியை விட்டுட்டடா தம்பி.
நாங்க குதிக்க சொன்னோம், அவன் குதிக்க மாட்டேன்ட்டான்.
அப்புறம் வந்து எலக்ட்ரிக்கல் ஷார்ட் சர்க்யூட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதில் வந்து நம்ம லைட்டிங் அந்த மாதிரியான லொக்கேஷனில் லைட்டிங் வந்து ப்ராப்பராக இருக்கணும். எலக்ட்ரிக்கலுக்கான சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் இருக்குது. ஸ்டோரேஜ் பண்ணுற இடம் தப்பாக இருந்தால் அங்கே வந்து ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது.
சிபின் ஆப்ரஹாம் அப்படின்ற நபரோட குழந்தைக்கு அடுத்த மாசம் முதல் பர்த்டே. தன்னோட குழந்தையோட முதல் பர்த்டே செலிப்ரேஷனை எப்படிலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு குவைத்தில் இருந்துட்டே பிளான் பண்ணியிருக்காரு. நிறைய பேருக்கு ஃபோன் பண்ணியும் பேசியிருக்காரு. ஆனா இப்போ அந்த நபர் உயிரோட இல்லை. முப்பத்தி மூணு வயசான பிஸ்வா கிருஷ்ணன் எப்படியாவது கடனெல்லாம் அடைக்கணும், தன்னோட குடும்பத்தையும் தன்னோட மகளையும் ரொம்ப நல்லா பார்த்துக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் குவைத்துக்கு போயிருக்கார். இப்போ அந்த நபரும் உயிரோட இல்லை. தன்னோட மூணு வயசு குழந்தை அப்பாவை தேடுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தையோட அம்மா பேசும்போது நம்மளை அறியாம நமக்கே கண்ணீர் வருது. இருபது வருஷமா வாடகை வீட்டுல இருக்கோம், எப்படியாவது ஒரு சொந்த வீடு கட்டிடணும் அப்படின்ற கனவோட குவைத்துக்கு போயிருக்காரு ஒரு இளைஞர். பல வருஷ போராட்டத்துக்கு அப்புறம் இப்ப சமீபத்துல தான் ஒரு வீடு கட்டி முடிச்சிருக்காரு. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி லீவுக்கு வந்த அந்த நபர் வந்து தன்னோட வீட்டுக்கு டைல்ஸ் எல்லாம் சூஸ் பண்ணிட்டு போயிருக்காரு. அடுத்த மாசம் அந்த இளைஞருக்கு கல்யாணம். கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த புது வீட்டுல குடியேறணும் அப்படின்றது தான் பிளான். ஆனா அந்த இளைஞர் இப்போ உயிரோட இல்லை. இருபத்தேழு வயசான ஸ்ரீஹரி அப்படின்ற ஒரு இளைஞர் எட்டு நாளுக்கு முன்னாடி குவைத்துக்கு போயிருக்கார். முதல் முறையா எட்டு நாளுக்கு முன்னாடி குவைத்துக்கு போயிருக்கார். ஆனா அந்த இளைஞரும் இப்போ உயிரோட இல்லை. கருப்பணன் ராமு ராமநாதபுரத்தை சேர்ந்தவர். இருபத்தாறு வருஷமா குவைத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு ஒரு சூப்பர் மார்க்கெட்ல. இந்த நபர் கடந்த ஒன்பதாம் தேதி சொந்த ஊருக்கு வந்திருக்கணும். ஆனா இன்னொரு நபர் ஊருக்கு போயிட்டு திரும்ப தாமதமானதுனால இவரால பிளான் படி ஒன்பதாம் தேதி ஊருக்கு போக முடியல. பட் இப்போ அவருக்கு என்ன ஆச்சுது அப்படின்னு தெரியாம அவங்களோட குடும்பம் பதட்டத்திலையும் பயத்திலையும் இருக்காங்க. தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்த விவசாயி மனோகரோட பையன்தான் ரிச்சர்ட். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல குவைத்துக்கு போயிருக்கார். மொத்த குடும்பத்தோட தூணுமே ரிச்சர்டு தான். தன்னோட வறுமையில இருந்த தன்னோட குடும்பத்தை தூக்கி நிறுத்தினது ரிச்சர்டு தான். இப்போ சமீபத்துல தான் அவங்க வந்து புது வீடு ரிச்சர்டு கட்டியிருக்காரு. இப்போ பிப்ரவரி மாசம் தான் அந்த புது வீட்டுக்கான கிரகப்பிரவேசமும் பண்ணியிருக்காங்க. குவைத்துல இருந்த ரிச்சர்டுக்கு திரும்ப ஊருக்கு வரும்போது கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. விவசாயி மனோகர் அவங்களோட தாயும் பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனா இப்போ ரிச்சர்டு என்ன ஆனார்னே யாருக்கும் தெரியல. நீ கட்டின வீட்டுல நீ வாழணும் வந்துறியா அப்படின்னு சொல்லிட்டு மகனோட நிலை தெரியாம கலங்கி நிக்கிறாங்க ரிச்சர்டோட பெற்றோர்கள். ஆகாஷ்ன்ற இளைஞரோட அப்பா வந்து சின்ன வயசுலேயே தவறிடுறாங்க. இவரு தான் மொத்த குடும்பத்தையும் வறுமையிலேருந்து மீட்டெடுக்கிறாரு. அதுக்காக தான் குவைத்துக்கும் போயிருக்கார். அந்த இளைஞரும் இப்போ உயிரோட இல்லை. இப்படி நேத்து குவைத்துல நடந்த விபத்துல மரணம் அடைஞ்ச ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கதை இருக்கு. ஆனா மரணம் அடைஞ்ச எல்லாரோட இறுதி நிமிட கதையும் ஒண்ணுதான். நேத்து காலையில என்ன நடந்துச்சு, எப்படி அந்த மொத்த பில்டிங்கும் இந்த தீ விபத்துல சிக்கினாங்க, சேஃப்டி ஆஃபீஸர்ஸ் என்ன தகவல்கள் சொல்றாங்க அப்படின்றத சேஃப்டி ஆஃபீஸர்ஸோட விளக்கத்தோட டீட்டெயிலா டீட்டெயில் ரிப்போர்ட்ல பார்ப்போம். குவைத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான பகுதி மாங்காஃப். இங்க பிரபல கட்டுமான நிறுவனமான என்பிடிசி நிறுவனம் தங்களோட நிறுவனத்துல வேலை பார்க்கக்கூடிய நூத்தி தொண்ணூத்தி அஞ்சுக்கும் அதிகமான தொழிலாளர்கள் தங்க ஆறு மாடி கட்டிடத்தை வாடகைக்கு எடுத்திருக்காங்க. என்பிடிசி நிறுவனம் ரன் பண்ணக்கூடிய சூப்பர் மார்க்கெட்ல வேலை பார்க்கக்கூடியவங்களும் இங்க ஸ்டே பண்ணியிருக்காங்க. இது ரிலேட்டடா இந்தியா டுடேல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பில்டிங்கை கட்டினதே என்பிடிசி நிறுவனம் தான், இப்போ இதை அவங்க ரெண்ட்டுக்கு எடுத்து தங்களோட ஸ்டாஃபை தங்க வச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த தொண்ணூத்தி அஞ்சு பேர்ல நைட் ஷிஃப்ட் பாக்குறவங்க, மார்னிங் ஷிஃப்ட் பாக்குறவங்க, செகண்ட் ஷிஃப்ட் பாக்குறவங்கன்னு கலவையா இருந்திருக்காங்க. இருபது பேர் சம்பவம் நடந்த அன்னைக்கு நைட் ஷிஃப்ட்டுக்காக வேலைக்கு போயிருக்காங்க. ஸோ மற்ற எல்லாரும் செவ்வாய்க்கிழமை நைட்டு வேலைக்கு போயிட்டு வந்து சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கியிருக்காங்க. அடுத்த நாள் காலையில, காலையிலனா அதிகாலையில, எக்ஸாக்டா டைம் சொல்லணும் அப்படின்னா அங்க இருக்கிற அதிகாரிகளுக்கு தகவல் கொடுக்கப்பட்ட நேரம் கரெக்டா ஆறு மணின்னு சொல்றாங்க. அப்போ விபத்து நடந்த நேரம் ஒரு நாலரை மணில இருந்து அஞ்சரை மணிக்குள்ள இருக்கும்னு சொல்லப்படுது. குவைத்துக்கும் நம்ம ஊருக்குமான டைம் டிஃபரெண்ட் ரெண்டரை மணி நேரம். இந்த டைம்ல தான் எல்லாரும் அசந்து தூங்கிட்டு இருக்கும்போது கட்டிடத்தோட பில்டிங் மொத்தமும் கரும் புகையால சூழ்ந்திருக்கு. கீழே இருந்து எரிய தொடங்கின தீ காட்டு வேகம்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி ஆறாவது மாடி வரைக்குமே பரவிருக்கு. இப்போ இது தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாயிருக்கு. அந்த காட்சிகளை பார்த்தாலே புரியும். அதாவது ஜன்னல் எங்கெல்லாம் இருக்கோ, எங்கெல்லாம் கேப் இருக்கோ அந்த பகுதி எல்லாத்துலயும், அதாவது பில்டிங் சுத்தி இருக்கிற ஜன்னல் பகுதி, கேப் இருக்கிற பகுதியில இருந்து புகையா வந்திருக்கு. ஸோ பில்டிங் மொத்தமும் புகையா சூழ்ந்திருக்கு. நினைச்சு பாருங்களேன் அந்த சுச்சுவேஷனை. நம்ம தூங்கிக்கிட்டு இருக்கோம், திடீர்னு முழிக்கும் போது இருட்டா இருக்கு. கண்ணை திறந்தோமா இல்லையா அப்படின்றது கூட புரிய முடியல. மூச்சு திணறல் ஏற்படுது, மயக்கம் ஏற்படுது. அந்த டைம்ல யாரால என்ன பண்ண முடியும்? பத்தாததுக்கு தீயும் எரியுது அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. சிலர் படிக்கட்டு வழியா வெளியில வர ட்ரை பண்ணிருக்காங்க. ஒருத்தர் மேல ஒருத்தர் விழுந்து விவரிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் அங்க ஏற்பட்டிருக்கு. மூச்சு விட முடியாம அங்கேயே மயங்கி விழுந்து சிலர் மரணம் அடைஞ்சிருக்காங்க. சிலர் ஜன்னல் வழியா வெளியில குதிச்சிருக்காங்க. அப்படி குதிக்கும் போது தலையில அடிபட்டும் சிலர் மரணம் அடைஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. சிலர் பால்கனில இருந்து குதிக்கும் போது, இப்ப ஆறாவது மாடியில இருந்து குதிக்கிறாங்க அப்படின்னா அஞ்சாவது மாடியில இருக்கிற பால்கனியோட கம்பி தலையில அடிச்சு சிலர் மரணம் அடைஞ்சிருக்காங்க. அப்படி அஞ்சாவது மாடி நாலாவது மாடி கம்பி அடிச்சு சிலர் மரணம் அடைஞ்சிருக்காங்கன்னு சொல்லப்படுது. சிலர் பெட்ஷீட்டை சேர்த்து கட்டி இறங்கி தப்பிக்கவும் செஞ்சிருக்காங்க. சிலர் தூங்கும் போதே, இதுதான் ரொம்ப கொடுமையானது, என்ன அப்படின்னா சிலர் தூங்கும் போதே படுத்த படுக்கையாவே மரணம் அடைஞ்சிருக்காங்க. மூச்சு திணறல் ஏற்பட்டு சிலர் கருகியும் மரணம் அடைஞ்சதா சொல்லப்படுது. உடல் கருகியும் மரணம் அடைஞ்சிருக்காங்கன்னு சொல்லும் போது யார் அவங்க மரணம் அடைஞ்சது யாருன்ற அடையாளம் கூட பார்க்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. ஸோ அதனால டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து தான் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்ற மாதிரியான செய்திகளும் வெளியாகிட்டு இருக்கு. இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் யாருக்கும் எங்கேயும் எப்பவும் வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படியான ஒரு சுச்சுவேஷன்ல தான் அந்த மக்கள் இருந்திருக்காங்க. இப்ப மரணம் அடைஞ்சவங்களோட கூட இருந்திருப்பாங்கல்ல, அவங்களோட நண்பர்கள், ரூம்மேட்டா இருந்தவங்க, அவங்க பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, என்ன நடந்துச்சுன்னே தெரியல. சில பேர் தப்பிக்கும் போது அந்த அந்த புகையை சுவாசிச்ச உடனே ஒரு மாதிரி உடல்லாம் வந்து நிலக்குலைய ஆரம்பிச்சிருச்சு. எங்க பாதை இருக்கு, எங்க கேப் இருக்கு, எங்க படிக்கட்டு இருக்கு, எந்த திசையில போகணும் அப்படின்றது எதுவுமே எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐசியூல ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கிற ஒருத்தர் சொல்லியிருக்காரு, நாங்க நாலு பேர் ரூம்ல இருந்தோம், ரெண்டு பேர் வந்து நாங்க ரெண்டு பேருமே வந்து ஜன்னல் வழியா குதிச்சு தப்பிச்சிட்டோம், ரெண்டு பேர் வேற ரூமுக்கு போயிட்டாங்க, அவங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியல. கொஞ்சம் லேட் பண்ணியிருந்தோம்னா கண்டிப்பா நாங்க இப்போ உயிரோட இருப்போமா அப்படின்றது கூட டவுட் தான், அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் அங்க இருந்துச்சு அப்படின்னு பேசியிருக்காரு. இப்போ மொத்தமா அந்த விபத்துல மரணம் அடைஞ்சவங்களோட எண்ணிக்கை ஐம்பதுக்கும் அதிகம்னு சொல்லப்படுது. அதுல இந்தியர்கள் மட்டும் நாற்பத்தி மூணுன்னு சொல்றாங்க. கேரளாவை சேர்ந்தவங்க மட்டுமே பத்தொன்பது பேர்னு சொல்லப்படுது. தமிழகத்தை சேர்ந்த அஞ்சு பேர் மரணம் அடைஞ்சிருக்கலாம்னு சொல்லப்பட்ட நிலையில ஏழு பேர் மரணம் அடைஞ்சிருக்கிறதா செய்திகள் வெளியாகிட்டு இருக்கு. செய்தி தொலைக்காட்சிகளை பார்க்கும்போது அந்தந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க பேசுவாங்க இல்லையா, வேதனையெல்லாம் வந்து அழுகுறாங்க. அந்த காட்சிகளெல்லாம் பார்க்க முடியல. சரி, விபத்துக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்கும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆறு மாடி கட்டிடத்தோட கிரவுண்ட் ஃப்ளோர்ல ஏழுக்கும் அதிகமான கேஸ் சிலிண்டர் இருந்திருக்கு. ரெகுலரா அங்க ஸ்டோர் பண்ணி வைப்பாங்களா அப்படின்னு தெரியல, ஆனா கேஸ் சிலிண்டர் வெடிச்சுதான் அந்த விபத்து ஏற்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. அயலக தமிழர் நலவாரிய உறுப்பினர் எஸ் எஸ் மீரான் ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு, எகிப்தை சேர்ந்த ஒரு செக்யூரிட்டி கார்டன் டீ போடும்போது கேஸ் லீக் ஆகி வெடிச்சிருக்கு, அதுலதான் அந்த விபத்து ஏற்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காரு. உண்மையிலே கேஸ் சிலிண்டரை இப்படி வைக்கும்போது இந்த மாதிரியான விபத்துகள்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்கா? கேஸ் சிலிண்டரை ஹேண்டில் பண்ணும்போது என்ன மாதிரியான சேஃப்டி மெஷர்மெண்ட்லாம் நம்ம கையாளணும் அப்படின்றது ரிலேட்டடா சேஃப்டி ஆஃபீஸர் ராகேஷ்டையும் நம்ம விளக்கம் கேட்டிருந்தோம்.
அது வந்து முற்றிலும் தப்பு தான், அது தவறு தான் அப்படி வச்சது.
ஓகே,
கேஸ் சிலிண்டர் வந்து அப்படி வைக்கவே கூடாது.
சரி.
அது வந்து சேஃப்டி ப்ரிகாஷன்ஸோட எங்கே வைக்கணும்னா, அது சிலிண்டர் ஸ்டோரேஜ் ஏரியான்னு தனியாக ஒரு ஏரியா இருக்கணும்.
ம்.
அது ஒரு ஒரு ஆறு மீட்டரில், அதாவது மேன் மூமெண்ட் எதுவுமே இல்லாத வென்டிலேஷனான ப்ரொடெக்டான ஏரியாவில் ஒரு ஷெட்டு ஷெட் ரெடி பண்ணி அது ப்ராப்பராக வைக்கணும்.
ஓகே. ஓகே. எந்த எந்தெந்த தருணத்துல கேஸ் சிலிண்டர் ஃபயர் ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு?
அதாவது எப்படின்னா, லீக்கேஜ் இருந்துச்சுன்னா, அதில் கேஸ் சிலிண்டர் லீக்கேஜ் இருந்துச்சுன்னா யாராவது தெரியாதவங்க ஸ்மோக் பண்ணால் ஃபயர் ஆயிரும்.
ஓகே. ஓகே.
அப்புறம் வந்து எலக்ட்ரிக்கல் ஷார்ட் சர்க்யூட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதில் வந்து நம்ம லைட்டிங் அந்த மாதிரியான லொக்கேஷனில் லைட்டிங் வந்து ப்ராப்பராக இருக்கணும்.
ஓகே.
லைட்டிங் வந்து ப்ராப்பராக இருக்கணும். அதற்கான எலக்ட்ரிக்கலுக்கான சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் இருக்குது. ஸ்டோரேஜ் பண்ணுற இடம் தப்பாக இருந்தால் அங்கே வந்து ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது.
ஓகே.
சேஃப்டி சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் எல்லாம் ப்ராப்பராக எல்லாம் பண்ணி பண்ணணும்.
ஓ சரி.
அப்புறம் ஃபயர் ப்ரொடெக்ஷன் சிஸ்டம் வந்து அந்த அந்த பில்டிங்கில் வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா அந்த மாதிரியான ஆக்சிடென்ட் நடக்காமல் இருந்திருக்கலாம்.
ஓகே.
அது இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி பெரிய இது நடக்க தான் செய்யும்.
ஓகே.
இந்த மாதிரி ஃபயர் ப்ரொடெக்ஷன் சிஸ்டம் எல்லாமே இருந்து இது நடந்துச்சு அப்படின்னா வேற ஏதோ லேக்கிங் இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
ஃபயர் ப்ரொடெக்ஷன் சிஸ்டம் ப்ராப்பராக இல்லை அப்படின்னு அர்த்தம்.
ஓகே. ஓகே.
ஸ்ப்ரிங்க்லர் சிஸ்டம் இருந்தால் ஃபயர் வேற ஏதாவது இதில் ஃபயர் ஆயிருந்துச்சுன்னா ஸ்ப்ரிங்க்லர் சிஸ்டம் வந்து ஆன் ஆயிருக்கும்.
ம்.
பெரிய ஃபயர் ஆக்சிடென்ட் வந்து தடுத்துருக்கலாம். வெல் வென்டிலேஷன் வெல் ப்ரொடக்ட் அப்படின்னு ஒரு ஏரியாவில் தான் அதை வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கணும்.
ஓ சரி.
அப்படி வைக்காத பட்சத்தில் எங்கேயாவது பேஸ்மெண்ட்லேயே சும்மா டம்ப் பண்ணி வச்சுருந்தேன்னா ஏதாவது எலக்ட்ரிக்கல் ஷார்ட் சர்க்யூட் ஆச்சுன்னா
ம்.
ஓகே.
ஏதாவது லீக்கேஜ் இருக்கும் பட்சத்தில் ஏதாவது ஷார்ட் சர்க்யூட் ஏதாவது ஆச்சுன்னா ஓவரால் ஃபுல்லும் பிளாஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
அப்படி பிளாஸ்ட் ஆகிருந்து அந்த இடத்துல பைப்லைன் கேஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா மொத்தமாக அந்த ஹோல் பில்டிங்க்கு பைப்லைன் கனெக்ஷன் ஏதாவது கொடுத்து அந்த மாதிரி இருந்துச்சுன்னா பில்டிங் மேலே வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது.
ம்.
இது எப்படி அந்த பில்டிங்கோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னு தெரியல.
ஓகே.
இது இப்படி ஆறு மாடி ஏழு மாடி ஜன்னல் வழியா டோர் வழியா ஃபயர் ஸ்மோக் வருது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கொஸ்டின் மார்க் தான்.
ஓ, சரி சரி சரி.
அப்படின்னா அந்த கட்டிடத்தோட கட்டமைப்பே வந்து சரியா சரியான பிளான்,
ஃபயர் ப்ரொடக்ஷன் அந்த மாதிரியான இது வந்து ப்ராப்பராக பண்ணலை அப்படின்னு வந்து சொல்லலாம்.
ஓகே.
கட்டமைப்புல தான் அப்போ நம்ம கேள்வி எழுப்ப வேண்டிய தேவை இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ நார்மலா ஒரு கேஸ் சிலிண்டரை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றத நீங்க அட்வைஸா சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சொல்கிறேன், இந்த ஸ்டோரேஜ் ஏரியாவில் வந்து ப்ராப்பராக இருக்கணும். அதாவது வென்டிலேஷன் உள்ள ஏரியாவில் வைக்கணும்.
ம்.
அப்புறம் வந்து இந்த ரெகுலேட்டரு அந்த ஹோசஸ்லாம் ப்ராப்பராக இருக்கான்னு செக் பண்ணணும். எவ்ரி மந்த்து அந்த டெ டெலிவரி மேன் வரும்போதோ இல்லைன்னா அதற்கான அந்த அந்த கன்ஸ்ட்ரக்ஷனோட அந்த பில்டிங்கோட ஃபயர் ஃபைட்டிங் டீம் இருந்தாலோ சேஃப்டி டீம் இருந்தாலும் அவங்களாம் வந்து எவ்ரி மந்த் செக் பண்ணணும்.
ஓகே.
இல்லை, இப்போ நார்மலா நார்மலா வீட்லயே வந்து இப்போ ரெண்டு கேஸ் கனெக்ஷன் வாங்குறாங்க இல்லையா? இப்போ ஒரு சிலிண்டர் எப்போதுமே ஃபுல்லாக தான் வீட்லயே வச்சிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ ஒன்று காலியானோன்னா இன்னொன்று புக் பண்ணிடுவாங்க, அப்படியும் பண்றாங்கல்ல. அது ஸோ அது குறித்த ஒரு தெளிவும் நமக்கு தேவையா இருக்குல்ல.
ஆமாம், அதையும் நம்ம வந்து ஒரு வென்டிலேஷனான வென்டிலேஷன் வர்ற மாதிரி ஒரு ஓப்பன் ஏரியால தான் வைக்கணும். அதையும் சன்லைட் படாத மாதிரி கொஞ்சம் தூரமான ஏரியால தான் வைக்கணும் அதையும்.
இப்போ கிச்சன்லயே வச்சிருப்பாங்க.
ஆமாம்.
அப்படி வைக்க கூடாதுன்னு சொல்றீங்களா?
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி வைக்கக்கூடாதான். கிச்சனில் இப்போ கிச்சனில் நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது ஆயில் ஃபயர் ஆயிட்டுன்னு வச்சுக்கோமே, ஆயில் ஃபயர் ஆயிட்டுன்னா பிளாஸ்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு.
ஓகே.
இல்லை, இப்போ நார்மலாக ஒரு இன்னொரு காமன் மேனாக இருக்கிறவங்க கேள்வி கேட்பாங்க, அப்போ நான் வந்து ஒரு சிலிண்டரை வைக்கிறதுக்காக நான் இன்னொரு ஏரியாவை வாடகைக்காக எடுக்க முடியும் அப்படின்னு கேட்பாங்க இல்லையா?
அவனுக்கு நம்ம என்ன பதில் சொல்றது?
சேஃப்டி முக்கியம்னா அதெல்லாம் பண்ணி தான் ஆகணும்.
ஓகே.
அதாவது வீட்டோட ஓப்பன் ஏரியா, வீட்டோட பேக் சைடில் அந்த சிலிண்டருக்கான தனியாக ஒரு ஸ்டோரேஜ் ஏரியா வச்சு இன்லெட் பைப் மட்டும் வர்ற மாதிரி ரெடி பண்ணி அந்த மாதிரி பண்ணலாம்.
ஓகே. நார்மலாக ஒரு பில்டிங் கட்டும்போது சேஃப்டி ஆஃபீஸர்ஸ்னு சொல்கிறாங்க இல்லையா? இப்போ நீங்கள் அந்த துறையில் இருக்கீங்க, இந்த துறை மேலலாம் கவனம் செலுத்தி மக்கள் வந்து ஆர்வமாக கேட்குறாங்களா? இதை பற்றின விழிப்புணர்வு இருக்கா மக்கள்கிட்ட?
அதாவது எப்படின்னா இந்த மாதிரியான ஆக்சிடென்ட் நடக்கும்போது அதை பற்றின ஒரு விழிப்புணர்வு வந்து வெளியே வருது.
சரி.
ஏதாவது நடந்துச்சுன்னா இப்படி ஒரு டீம் இருக்காங்களா, இதெல்லாம் பார்ப்பாங்களா அப்படிங்கிற ஒரு இது அவங்களுக்கு இருக்குது.
ஓகே.
இன்னும் ஒரு இன்னும் கொஞ்சம் அவேர்னஸ் தேவைப்படும் மக்களுக்கு. தேவை.
ஓகே. இதை பத்தின கண்டிப்பா அந்த ஃபயர் சேஃப்டி ரிலேட்டடான அவேர்னஸ்லாம் தேவைன்னு சொல்றீங்க.
தேவை, கண்டிப்பா.
இப்போ வந்திருக்கிற கூடுதல் தகவல் என்ன அப்படின்னா, மின் கசிவுனால தான் அந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறதாவும் செய்திகள் வெளியாயிருக்கு.
இப்ப மத்திய இணையமைச்சர் குவைத்துக்கு டைரக்டா போய் சுச்சுவேஷனை கண்காணிச்சுக்கிட்டு இருக்காங்க. தமிழக அரசு சார்பா கேரள அரசு சார்பான நடவடிக்கைகள் துரிதப்படுத்தப்பட்டிருக்கு. குவைத் அரசு தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த விபத்துக்கு முக்கிய காரணம் கட்டிடத்தோட கட்டமைப்பு தான், விதிகளை மீறி கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நூத்தி ஐம்பதுக்கும் அதிகமான நபர்கள் இங்க ஸ்டே பண்றது பாதுகாப்பானது கிடையாது. இது ரிலேட்டடா அந்த கட்டிட உரிமையாளருக்கு மெமோவும் நாங்க கொடுத்திருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த சம்பவம் தொடர்பா உரிய விசாரணை நடத்தப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ உண்மையிலே இந்த சம்பவம் அப்படின்றது நினைச்சு பார்க்க முடியாத ஒரு வேதனை தரக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. தமிழகத்துல தூத்துக்குடி, தஞ்சாவூர், ராமநாதபுரம், சென்னையில ஒருத்தர் அப்படின்னு சொல்லிட்டு பலி எண்ணிக்கை ஏழா உயர்ந்திருக்கிறதா சொல்றாங்க. ஸோ இதுக்கப்புறம் உயரக்கூடாது. இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல அவங்க கூட நின்று அரசு வந்து தகுந்த நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றது தான் எல்லாரோட எதிர்பார்ப்பும். இப்படியான சம்பவம் இன்னொரு டைம் நடக்கக்கூடாது அப்படின்றதும் சமூக ஆர்வலர்கள் வைக்கக்கூடிய கருத்தா இருக்கு.